விஷுவல் நல்லா இருக்குது, நான் ஒத்துக்கிறேன். விஷுவல் மட்டும் தான் நல்லா இருக்குது படத்துல. மற்றபடி வந்து கதை எதுவுமே ஒட்டலையா. என்ன இருக்குது, ஒரு பையனுக்காக ஓடினே இருக்கிறீங்க, அவன் காப்பாத்துறது ஓடினே இருக்கீங்க, அந்த ஓடுறது கூட ஏத்துக்கிற மாதிரி இல்ல. எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க, பாபி டியோல் வந்து அவர் சாவடிக்கிறாரு சூர்யாவை, கழுத்தை பிடிச்சி தூங்கிக்கிறாரு. இவர் வந்து அந்த கயிறை பிடிச்சி அந்த பையனை காப்பாத்திக்கிறாரு. லாஸ்டா அந்த பையன் சத்துருவான், ஆனாலும் கழுத்தை பிடிச்சினே இருப்பாங்க. யாரு? பாபி டியோல். ஆனா சூர்யா வந்து ஒரு ரியாக்ஷனே இல்லாம இருப்பாரு. அப்ப எதுக்கு சும்மா ஒப்புன்னு கழுத்து பிடிச்சிக்கிறாரா? என்ன அவரு வந்து ஆல்ரெடி வந்து வீக் ஆயிட்டாரு, கழுத்து பிடிச்சின்னு வீக் ஆயிட்டு அந்த நிலைமையில தான் கயிறு விடுற நிலைமை வரும். அப்போ வந்து மறுபடியும் வந்து அந்த பையன் செத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அதை வந்து தட்டி விட்டு அப்படியே பாபி டியோல் கொல்றதெல்லாம் வந்து ஏத்துக்க முடியல, எதுவுமே ஏத்துக்க முடியல. ஒரு லாஜிக்கே இல்லைங்க படத்துல. சுத்த என்ன சொல்றது, ஒரு புலி பாட்டு மாதிரி இருக்குதுங்க. நடிப்புலாம் ஒண்ணுமே இல்லைங்க இதுல. ஒன் அண்ட் ஒன்லி டைலாக் பேசணும், டைலாக் பேசணும், அப்புறம் வந்து கத்தினே இருக்கணும். இதுதான் அந்த மேட்ரு. யாருமே நடிக்கவும் இல்ல, ஒரு ஆக்டிங்கே இல்லை இந்த படத்துல. அதான் சொல்லுவேன், கத்தினே இருக்கணும். சொல்லுங்க சூர்யா கூட
மற்ற கேரக்டர்லாம் எப்படி நடிச்சிருக்காங்க? மற்ற கேரக்டர்லாம் எப்படி நடிச்சிருக்காங்க?
யாரு சொல்லுங்க, எல்லாம் ஒரே ரியாக்ஷன் தான், ஒரே ரியாக்ஷன் தான். கத்தினே இருக்கணும், மூஞ்ச வந்து ஊன்னு உக்கிரமா காட்டணும். அதுதான் மொத்த ரியாக்ஷன் படத்துல. எல்லா கேரக்டருமே அதே ரியாக்ஷன் தான். வில்லனுக்கும் சரி சூர்யாவுக்கும் சரி கத்தினே இருக்கணும், வில்லன் அந்த உக்கிரத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச மட்டும் ஒரு மாதிரி பண்ணிடுறானுங்க. அதுதான்.
பாகுபலிக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
பாகுபலினா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஒரு என்ன சொல்றது, ரசிக்கும்படி அந்த நவகிரகம் என்ன சொல்லுவாங்கல்ல, அதை காட்டுவாங்க, நவரசம் அதை காட்டுவாங்க. இதுல வந்து அந்த மாதிரி காட்டுறது ஒண்ணுமே இல்ல. உன்னை வந்து ஒரு சண்டை போட்டுனே இருக்கணும், அந்த பொம்மை கத்தி வச்சு இப்படி இப்படி வெட்டினே இருக்கணும். அதுதான்.
ஃபைட்லாம் எப்படி இருக்கு?
அது ஏத்துக்கிற மாதிரி இல்ல. எப்படி தெரியுமா, அது அந்த கத்தி வச்சு வெட்டுறாங்க, அது வெட்டுறது வந்து பொம்மை கத்தின்னு கிளீனா தெரியுது நம்மளுக்கு. கத்தினா ஷார்ப்பா இருக்காது, இப்படி வருது ஒரு மாதிரி.
சூர்யாக்கு அந்த கேரக்டர் செட் ஆயிருக்கா? சூர்யாக்கு அந்த கேரக்டர் செட் ஆயிருக்கா?
அந்த பிளாஷ்பேக் கேரக்டர் நல்லா இருக்கு, அந்த காட்டுவாசி கேரக்டர் நல்லா இருக்கு. பட் அவருக்கு நல்லா இருக்கு, பட் அவர் பண்றதெல்லாம் சேஷெல்லாம் சரியில்லை. கேரக்டர் நல்லா, அந்த லுக்கு நல்லா இருக்கு. இந்த இது இந்த காலகட்டத்துக்கு சூர்யா காட்டுவாங்க, அது கன்றாவே இருக்குது. அப்போ ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் அதே கேட்டப்லயே வராரு. மண்டையில வேலை வேலையா இருக்குது. அவர் என்ன பண்ணாரு தெரியல, வேலை வேலையா இருக்குது மண்டையில. அது வந்து ரசிக்க முடியல, எல்லாம் கேவலமா இருக்குது அந்த கேரக்டர் தான் சொல்றேன்.
காமெடிலாம்
சுத்த கிரிஞ்சிங்க, ஒரு சீன் கூட சிரிக்கிற மாதிரி இல்ல. காமெடியை பொறுத்த வரைக்கும் யோகி பாபு வர்றாரு, கிங்ஸ்லி வர்றாரு, ஒரு சீன் கூட சிரிப்பே வரல. இது நம்ம பூமரோட கேவலமா இது காமெடி. காமெடியே இல்லைங்க இதுல. என்ன காமெடி இது, கேவலமா வச்சுக்கிறாங்க. ஒரு காமெடி சிறுத்தை பத்தில எவ்வளவு சிரிப்பா இருக்கும் சந்தானம், அந்த 1% கூட இல்ல காமெடியே இல்ல பார்த்தா சொல்லுவேன். சிரிப்பே வரல எனக்கு. நானும் பார்த்துனே சிரிப்பு வர சிரிப்பு வரணும்னு ஒரு சீனோட சிரிப்பே வரல. மட்டமா இருக்குது காமெடிலாம். காமெடியெல்லாம் எத்தனை வராது.
1000 கோடி 2000 கோடி வசூலாகும்னாங்களே, இது வசூலாகும்?
அதான் சொல், ப்ரொடக்ஷன் டீமு, சிறுத்தை சிவா ப்ரொடியூசர் எந்த அளவுக்குலாம் இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணாங்களோ எல்லாமே சுக்கு நூறா ஒழிச்சு வேஸ்ட்.
ப்ராடக்ட் 2000 கோடி இல்ல, 2 நாளே தாக்கு பிடிக்காது போறான். நீங்க வேணா பாருங்க. அந்த கார்த்தியை உள்ள போட்டு எதுக்கு செகண்ட் பார்ட் நான் கேக்குறேன். கண்ட கர்மம், அது வேஸ்ட் சொல்றேனே. அதாவது ஏத்துக்க முடியல. எதுக்கு கார்த்தி உள்ள வந்தார்? ஃபர்ஸ்ட் கார்த்தி எதுக்கு உள்ள போட்டீங்க? அதே வந்து ஒரு காரணம் இருக்கணும். ஒருத்தர் உள்ள மாசா கொண்டு வரீங்க அப்படின்னா ஒரு காரணம் இருக்கணும். இப்போ ரோலக்ஸ் எக்ஸாம்பிள் சொன்னா விக்ரம் படத்துல ரோலக்ஸ் உள்ள வர்றாருன்னா அது ஒரு ரீசன் இருந்து ஒரு மாஸ் கண்டென்ட் உள்ள இருந்தது. இதை இவர் போடுறாரு, அதே மாதிரி தான் பண்றாரு. இப்ப வில்லன் எப்படி பண்றாரோ அதே மாடுலேஷன் தான் கார்த்தியம் வராரு. அப்ப எதுக்கு நீங்க கார்த்தியை உள்ள போடுறீங்க? ஃபர்ஸ்ட் இந்த படத்து செகண்ட் பார்ட்டே எதுக்குன்னு கேக்குறேன். இதை வந்து முடிச்சிடணும். நான் இன்டர்வல்லே போறேன் இன்டர்வல்லே கேப் போறேன்னு எதிர்பார்க்கும் போது எல்லா ஆடியன்ஸும் நீங்க எதுக்கு செகண்ட் பார்ட் வரைக்கும் எடுத்துன்னு போறீங்க? இன்டர்வல்லே படத்தை முடிங்கிறா நான் வெயிட் பண்ணிருந்தேன்.
உங்களுக்கு பிடிச்ச சீனா எதை சொல்லுவீங்க?
பிடிச்ச சீனா விஷுவல் ப்ரோ, ஓவராலா விஷுவல் நல்லா இருக்குது. இந்த சீன் பிடிச்சதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா எதுவுமே ஏத்துக்கிற மாதிரி இல்ல. உங்களுக்கு ஏத்துக்கிற மாதிரி இருந்து எமோஷன் கண்டென்ட் ஒட்டினா வந்து ஒரு சீன் சொல்லலாம். இது எதுவுமே ஏத்துக்கிற மாதிரி இல்ல. எமோஷன் கண்டென்ட் ஒட்டாததுனால ஒரு குறிப்பிட்ட எந்த சீனுமே புரியல. அது ஃபர்ஸ்ட் சீன் வந்து அந்த சிட்டி ஸ்டைல் சூர்யா காட்டுறாங்க, அதுவே வந்து கிரிஞ்சியா இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கிரிஞ்சி. நீங்க பாத்தீங்கன்னா வெறுத்துருவீங்க, என்னடா இது இப்படி ஒரு மாதிரி நல்லாவே இல்லையே அந்த மாதிரி அந்த ஃபீலிங் நம்மளுக்கு கொடுத்துது. அப்புறம் அந்த காட்டுவாசி சூர்யா காட்டும் போது ஓகே அந்த மாதிரி போயிருந்தது. பட் நம்மள ஈர்க்கிற அளவுக்கு ஒரு குறிப்பிட்டு சொல்ற சீன் எல்லாம் எதுவுமே வரல.
பிடிக்காத சீன் எதை சொல்லுவீங்க?
படமே தான்.
3D எஃபெக்ட்லாம் எப்படி இருக்கு?
அதுதான் படமே தான். படமே கங்குவா படமே தான். படத்துல பிடிக்காத சீனு 3D effect கேட்டீங்களா? 3D effect மட்டும் தான் இந்த படத்துல நல்லா இருக்குது. எல்லா சீனுமே நல்லா குத்துறாங்க. அந்த கண்ணுக்கு வந்து நல்லா கிட்ட கிட்ட வருது, எல்லாமே நல்லா இருக்கு. 3D effect மட்டும் அந்த படத்துல சூப்பர். மத்தபடி வந்து கதை, டைரக்ஷன் எல்லாமே சொல்ல.
மற்றபடி 3 வருஷமா ஒர்க் பண்ணிருக்காங்கிறாங்களே, இது எப்படி?
அதான் 2.5 3 எத்தனை வருஷம் வெயிட் பண்ணிருந்தாலும் சரி, இந்த வேட்டையன் கூட விட்டுருந்தா சுத்தா ஃபிளாப் போயிருக்கும். நல்ல வேலை கொஞ்சம் தள்ளி விட்டதுனால இப்போ ஒரு 2 நாள் தாங்கும். வேட்டையன் கூட விட்டுருந்தா அடுத்த ஷோவே வெளில போயிட்டுருக்கும் அப்படிதான் சொல்லுவேன்.
3 வருஷம் ஹார்ட் ஒர்க்குனாங்களே, அது
ஹார்ட் ஒர்க் 3Dல பண்ணிருக்காங்க ப்ரோ. 3D அந்த எஃபெக்ட்டுக்காக பண்ணிருக்காங்க. அந்த சீன் எப்படி கிரியேட் பண்றது அதுக்காக பண்ணிருக்காங்க. ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளே அதெல்லாம் வந்து பெஸ்ட். அதுக்காகலாம் வேலைக்கு ஆகுது படம். சுத்த தண்டகரமா. இதுக்கப்புறம் அமரன் வந்து டுக் பேக் பண்ணிக்க மாட்டோம்.